ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மூணு தனியார் நிறுவனத்தோடைய ஜாப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான். பர்சனலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குது அப்படின்றவங்க மூவ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கம்பெனி ஆட்ஸுமே வந்துட்டு போஸ்ட் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜாப் பாருங்கள். ப்ராப்பல் இண்டஸ்ட்ரியலில் தான் கோயம்புத்தூரில் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ராப்பல் இண்டஸ்ட்ரியல் மேனுஃபேக்சரிங் நிறுவனத்திற்கு கீழ்கண்ட பணியிடங்களுக்கு காலியாக உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு பாருங்கள். Tube Laser Operator அஞ்சு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. சிஎன்சி லேசர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க அஞ்சு போஸ்டிங். பெண்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. ரோலிங் ஆப்ரேட்டர் அஞ்சு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. ரொபோட்டிக் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. ப்ரோக்ராமர் பத்து போஸ்டிங் கேட்டிருக்காங்க. ஃபேப்ரிகேஷன் செட்டர் கேட்டிருக்காங்க. மிக் வெல்டர் பத்து போஸ்டிங், பிளாஸ்டர் அஞ்சு போஸ்டிங், பெயிண்டர் பத்து போஸ்டிங். ஐடிஐ டிப்ளமோ ஃப்ரெஷர்ஸ் பதினஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. அனுபவம் மற்றும் தகுதிக்கேற்ப சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தங்குமிடம் மற்றும் உணவு வசதி உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎஃப் இஎஸ்ஐ போனஸ் வழங்கப்படும். இன்டர்வியூ வந்து நைன்த்துலேருந்து செவன்டீன்த் பதினேழாம் தேதி பிப்ரவரி வரைக்குமே இன்டர்வியூ நடக்குது. அவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஜாப் பாருங்கள். விஸ்வம் டிவிஎஸில் வாண்டட் இருக்குது. திருச்செங்கோட் பள்ளிப்பாளையம் சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட சேல்ஸ் மற்றும் சர்வீஸ் துறைகளில் வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா ஏஜிஎம் சேல்ஸ் மூணு வருட அனுபவம். சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் பெண்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அக்கௌண்டன்ட் அண்ட் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் டீமுக்கு வாண்டட் இருக்குது. ஃபிட்டிங் அண்ட் பிடிஏ டீமுக்கு கேட்டிருக்காங்க. சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் கேட்டிருக்காங்க. சர்வீஸ் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. Petrol and E V service advisor, helpers, spare parts executive, water wash team கேட்டிருக்காங்க. சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாந்தேதி பிப்ரவரி பதினஞ்சுக்குள்ளே அப்ளை பண்ணணும், பிஃபோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் நம்பர், மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்ன அப்படின்னு பாருங்கள். சி ராஜசேகரா ஸ்பின்னிங் மில்ஸில் வாண்டட் இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா ராஜபாளையம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பார்க்கலாமா? ஃபேக்ட்ரி மேனேஜர் கேட்டிருக்காங்க. பிடெக் டிடிடி டென் மெம்பர்ஸ் கேட்டிருக்காங்க.
சாரி பத்து வருட அனுபவம் இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க. A S M quality and production B Tech முடித்து ஏழு வருட அனுபவம் இருக்கணும். எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசர் பிஇ அப்படிலாம் டிடபிள்யூ முடிச்சிருக்கணும். சி லைசன்ஸ், ஏழு வருட அனுபவம். ஷிஃப்ட் சூப்பர்வைசர் டிகிரி, ஐந்து வருட அனுபவம். ஷிஃப்ட் எலக்ட்ரீஷியன் டிஇஇ ஐடிஐ, ஐந்து வருட அனுபவம். ஹச்ஆர் மேனேஜர் பத்து வருட அனுபவம். Office accountant U G P G Tally முடிச்சிருக்கணும். ஜிஎஸ்டி ஐந்து வருட அனுபவம். ஃபிட்டர் ஐந்து வருட அனுபவம். கார்டிங் டிராயிங் கவு சேம்பர் கேட்டிருக்காங்க. சிம்ப்ளெக்ஸ், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆட்டோ கார்னர் அனுபவம் உள்ளவர்கள் முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்னென்னு எனக்கு தெரியாது. அது ரிலேட்டடான ஸ்டடீஸ் நான் படிக்கல, தெரியல. முன்னுரிமை தகுதியானவர்களுக்கு சிறந்த சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. தெரியலன்றதை தெரியலன்னு சொல்கிறதுக்கு எனக்கு எந்த அசிங்கமும் இல்லை. ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.